அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அதில் மீனராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். மீனராசி பார்த்தீங்க அப்படின்னா சனியானது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு தனது ராசியில் வருகிறார். உங்களுடைய ராசிக்கே வரார் சனி. ஸோ இது ஏழரை சனியின் முக்கியமான மிட் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, ஜென்ம சனி. ஸோ ஜென்ம சனி ஆரம்பிக்க உள்ளது. அது மட்டும் இல்லாது ராகுக்கு எது பார்த்திங்கன்னா ராகு மீனத்திலே இருக்கார். மே மாதத்துக்கு பிறகு பயிற்சி ஆகிறார், பன்னெண்டாம் இடத்துக்கு செல்கிறார். குரு பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல தான் இருக்கார், அவர் நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்படின்றப்போ என்ன மாதிரியான பலன்கள், எந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும் பார்த்திங்கன்னா, முதல்ல இந்த மீனத்தில் பார்த்திங்கன்னா ஐந்து கிரக சேர்க்கைன்னு சொல்கிறோம். அது நடக்க காத்திருக்கிறது. இன்னும் ஒரு இன்னும் கொஞ்ச நாள் ஆரம்பிச்சிடும் ஐந்து கிரக சேர்க்கை. ஐந்து கிரகங்களும் ஒன்றாக இணையக்கூடிய நேரம் ஆரம்பிக்க போகிறது. அதில் என்ன விஷயம் முக்கியமான விஷயம்னா, சுக்கிரன் உள்ளே இருக்கார், அது நல்லது செய்வார். புதனும் இருக்கார், பெரிய தொந்தரவுகள் இருக்காது. ஆனால் அந்த சனி குரு சேர்ந்து ஒரே இடத்துல நீர் ராசியில் இருக்கிறதுன்றது ஒரு நல்ல விஷயம் அல்ல. ஸோ வரப்போகின்ற ஒரு மூன்று மாதங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கணும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தான விஷயங்கள்லேயும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா ஒரு சனியின் பார்வை மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கும், ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்தில் இருக்கும், பத்தாம் இடத்துலையும் இருக்கும். மிக முக்கியமான ஸ்தானங்கள் மூன்று ஏழு பத்து. பொருளாதாரத்துக்கு முக்கியமான ஸ்தானம் பார்த்திங்கன்னா மூன்று ஏழு பத்து பதினொன்று தான் மூன்று, அதுதான் தொழில் தான் பொருளாதாரத்துக்கு மிக முக்கியமான ஸ்தானங்கள். அதில் எல்லாத்துலேயுமே சனியின் பார்வை இருக்குது. ராகுவுடன் சேர்ந்த சனி இருக்கிறதுனால ஸோ எக்கனாமிக்கலாக பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுக்கக்கூடியதுக்கு இன்னும் கொஞ்சம் நா நாளாகும். குரு பெயர்ச்சிக்கு ப பிறகு ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வருடமாக இருக்கும் இந்த வருடம். இந்த சனி பெயர்ச்சி மே மாதத்துக்கு பிறகு ஓரளவுக்கு சமாளிக்கலாம் எக்கனாமிக்கலாக. அது வரைக்கும் உங்களுடைய முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை வேறு எதனா பிளான் பண்ணிடுறீங்கன்னா அது கொஞ்சம் மே மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுறது வந்து ஒரு சிறந்த விஷயம். ஏன்னா மூன்று கிரக சேர்க்கை, ஐந்து கிரக சேர்க்கை ஒரு இடத்தில் சேருதுன்றது எல்லா விதத்திலும் தொந்தரவே. நல்ல கிரக சேர்க்கையாக சுப கோள்களின் சேர்க்கையாக இருந்தால் பரவாயில்ல. ரெண்டு அசுப கிரகம் சனி மற்றும் ராகு ஒரே இடத்துல இருக்கிறன்றது ஒரு நல்ல விஷயம் இல்லை. ஸோ மீன ராசிக்கு இருக்கிற பன்னெண்டு ராசியிலே இந்த வருஷம் ஒரு சிக்கலான வருடமாக இந்த வருடம் இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். அதுவும் சற்று மூணு மாதம் வரைக்கும் தான் ரொம்ப வீரியமாக இருக்கும். அதன் பிறகு படிப்படியாக குறைந்துவிடும். ஸோ இந்த மூன்று மாத காலம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் எல்லா விதங்களிலும் எல்லா இடங்களிலும் சற்று ஜாக்கிரதையாக இருந்த போதும். ஸோ அதன் பிறகு குருவின் பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பிறகு எல்லாமே சரியாகிவிடும். ஸோ எல்லா முடிவுகளையும் பார்த்து திட்டமிடல் முக்கியமாக எல்லா பிளான் பண்ணுறீங்கன்னா அதை கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணுறது நல்லது. எல்லா விஷயத்திலும் வீடு கட்டுறீங்கன்னா அதுலேயும் ஒரு டாக்குமெண்ட் செக் பண்ணுறது நல்லது. இடம் கரெக்டான இடமான்றது பார்க்குறது நல்லது. ஸோ இது எல்லாமே இந்த மூணு வருஷத்தில் பண்ண இந்த மூன்று மாதங்களில் பார்க்க போகிறீங்க அப்படின்னா வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, புது வீடு கட்ட போகிறீங்க, இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
அதேமாதிரி கூட்டாளிகள், நண்பர்கள் விஷயத்திலும் சற்று கவனத்துடன் இருப்பதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எல்லா விதத்திலும் இந்த மூன்று மாதங்கள் ஒரு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் பிறகு படிப்படியாக அதன் வீரியம் குறையும். ஸோ அவங்களுக்கு சாதகமான வருடமாக மாறும். அதன் பிறகு எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா மே மாதத்துக்கு பிறகு. அது வரைக்கும் கேர்ஃபுல்லாக இருந்தாலே போதும். மற்றபடி எந்த தொந்தரவும் இல்லை. குழந்தைகளுக்கு படிப்பதற்கான அமைப்பு இருக்குது. இருந்தாலும் மன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மைண்ட் ஒரு இடத்துல நிற்காது அப்படின்ற மனம் சார்ந்து புத்தி படிக்கிறதுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் அவசியம் இல்லைங்களா? அது கான்சன்ட்ரேஷன் அப்படி அப்படியே டைவெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கான்சன்ட்ரேஷன் கொண்டு வந்து படிக்கணும். குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் சரிதான். ஏதாவது ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது மனம் சஞ்சலப்படும். இது எடுக்கலாமா வேண்டாமா, எடுக்கலாமா வேண்டாமான்ற ஆசிலேஷன் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு மூன்று மாதங்கள். அதன் பிறகு படிப்படியாக குறைந்துவிடும். ராகு கேது ஒரு பன்னெண்டாம் இடத்தில் மறைவதுன்றது நல்ல விஷயந்தான். ஸோ அதன் பிறகு உங்களுடைய மிக முக்கியமான முடிவுகள் முடிந்தால் மூன்று மாதத்துக்கு பிறகு தள்ளி வையுங்கள். மே மாதத்துக்கு எடுத்துக்கலாம். இல்லை எடுத்து தான் அப்படி அப்படி ஆகணும்னா நிறைய கன்சல்டேஷன் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்ககிட்ட கேளுங்க. கேட்டு தெரிந்து கொண்டு பிறருடைய ஆலோசனை கவனித்து தீர்க்கமாக முடிவெடுங்கள். மீனராசிக்கு தான் சனி திருநள்ளாறு போ செல்றதுன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ முடிந்தவர்கள் திருநள்ளாறு சென்று வரவும். வாய்ப்பில்லாதவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அருகில் உள்ள சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள். சிவன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சால சிறந்தது மீனராசிக்கு இந்த வருடம். ஸோ சிவனை வழிபடுங்கள். வெற்றியை நோக்கி செல்லலாம் நீங்கள். எனவே சிவனை வழிபட்டு வாருங்கள், பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.